வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே. சிம்ம ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும், இந்த சனியினுடைய அமர்வு இப்போது எப்படி இருக்கும்? கண்டச்சனியும் அஷ்டம சனியும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் மே மாதம் ஒன்றாம் தேதி பெயர்ச்சி ஆகி ரிஷபத்துக்கு வந்திருக்கிறார். இந்த குரு சிம்ம ராசிக்கு எங்க இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கு இங்கேருந்து என்னன்னீங்கன்னா குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் பத்தாவது வீட்டில் இருக்கிறார். பத்துல குரு சஞ்சாரம் பண்ண பொழுது ஈசனாரோ தலையொட்டில் இருந்து வாழ்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. காசியில் அவர் மண்டை ஓட்டில் பிச்சை எடுத்தார் அப்படின்னு. அந்த குரு பத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தர்மத்தை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நன்மை தான் நடக்கும். ஒன்று, இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு எங்கே பார்க்கிறாருன்னு பாருங்க. அவர் இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தானே பலம் அதிகம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு, தனஸ்தானம், கேஷ் ஃப்ளோ பற்றி பார்க்குறாரு. இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ரெண்டுலேருந்து நான்காவது வீட்டை பார்க்குறாரு. ரிஷபத்திலேருந்து ஏழாவது வீடு இருந்தாலும் சிம்மத்திலேருந்து அது நான்காவது வீடு. அப்புறம் ஆறாவது வீட்டை பார்க்குறாரு. ஆறாவது வீடு வந்து ருண ரோக சத்ருஸ்தானங்க. அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு உடம்புல இருந்த நோய் இப்போ விலகும். ஏன்னா குரு பார்க்கிறார். ஆறாவது வீட்டை பார்க்குறாரு பாருங்க, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, மகரத்தை பார்க்குறாரு இல்லையா? அப்படின்னா அவங்களுக்கு உடம்புல இருந்த நோய்ங்க, இவ்வளோ நாளாக பாடுபட்டு கஷ்டம் கண்டங்கள் தோஷங்கள் அனுபவிச்சிருந்தா அந்த நோய் நீங்கும். கடனை கட்டியே முடிக்க முடியாமல் வட்டி தான் கட்டிட்டு இருந்தீங்களா, அந்த எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக நீங்கள் கட்டி முடிக்கக்கூடிய காலம் உண்டாகும் சிம்மராசிக்காரங்களுக்கு. பத்தில் குரு தான். ஆனால் இந்த குரு பத்தில் இருக்கிறதுனால வேலை உத்தியோகத்தில் பார்த்துருங்க. வீட்டில் என்னதான் சண்டை சச்சரவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி இல்லையா வாழ்க்கை வேறு திசைக்கு போயிடும். இந்த காலகட்டத்தில் அனுசரித்து போயிருங்க. கணவன் மனைவி உறவுல வந்து இந்த காலகட்டத்தில் எதிர்மறையான சூழ்நிலைகளை கண்டிப்பாக சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் நம்ம அனுசரித்து போகிறது, மனித வாழ்க்கைன்றது விட்டு கொடுத்து போகிறது தாங்க. அந்த விட்டு கொடுத்து வாழ கற்றுக்கொண்டால் வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். அடுத்தது, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்காதீங்க. ஒரு வேலை செய்கிறீங்க, இந்த தொழிலை விட்டுட்டு இன்னொரு தொழிலுக்கு போய் போகலாம், வேலையை ஒத்திக்கி போட்டு போயிடலாம், அடுத்த வேலைக்கு போகலாம் அப்படின்னு. ஏன்னா இந்த பத்தாவது பாவத்தில் குரு வந்தால் பதவியில தான் கையை வைக்கும். அதனால கொஞ்சம் பத்திரமா இருக்கிறது நல்லது. குருவினுடைய பார்வை உங்களுக்கு உங்களை காப்பாற்றி கொடுக்குங்க. இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு மிக சிறந்த பரிகாரம், அடுத்த பதிவில் பரிகாரத்தை பற்றி சொல்கிறேங்க.